அடுத்ததாக ரெண்டாயிரம் கோடிக்கு பிளான் போட்ட நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. தலைவர் தான் எப்போவுமே பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ஜெயிலர் படம் கூட அறுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னதாக டூ பாயிண்ட் ஜீரோ திரைப்படம் எட்நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரம் கோடிக்கு தலைவர் பிளான் போட்டாரியா அப்படின்னு தான் இப்போ சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவரை ஒரு பிரபல தயாரிப்பாளர் சந்திச்சிருக்கார். அதாவது ஹிந்தி பட தயாரிப்பாளர் சஜித் அவர்கள் வந்து தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. அதுவும் சாதாரணமாக சந்திக்கலை, சந்தித்து முடிச்சுட்டு அவர் புகைப்படத்தை பகிர்ந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தலைவர் கூட ஒர்க் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே பெருமையான விஷயம், இது எங்களுடைய வாழ்நாள்லேயே மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு அவர் வந்து அதை ஒரு ட்வீட்டாக போடுறாரு. அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே செம்ம உற்சாகமாயிட்டாங்க. தலைவரோட ஒன் செவன்ட்டி ஃபைவ் படம் வந்து ஹிந்தி படமா அப்படின்னு வேறு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஒருவேளை தமிழும் ஹிந்தியும் சேர்ந்து எடுக்கலாம். ஏன்னா ஹிந்திலையும் ஏற்கனவே தலைவர் வந்து ஒரு ஃபேமஸான ஆள் அப்படிங்கிறதுனால தலைவர் படம் ஹிந்தியில் எடுக்கும்போது அதோட வீரியம் வேறு லெவலில் இருக்கும். அதே தமிழும் சேர்ந்து அப்படிங்கும்போது இங்கேயும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கன்ஃபார்மாக ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் படைக்கிறதுக்கு அது மிகப்பெரிய வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தாலும் நடக்கலாம். சரி, எது எப்படியோ மொத்தத்தில் அந்த ஹிந்தி பட தயாரிப்பாளர் வந்து தலைவரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவருடைய ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. கூடவே இந்த பிஸ்னஸ் டீலையும் பேசிட்டு போயிட்டாங்க போல். கன்ஃபார்ம் பண்ணி அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதனால் ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் ஒரு பிரம்மாண்டமான வசூலோட தலைவரோட அடுத்த படத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல மகிழ்ச்சி தான் ரசிகர்களுக்கு.